ஓம் சக்தி என்றாலே ஓடோடி வருவாள், பராசக்தி என்றாலே பறந்தோடி வருவாள். சக்தி வாய்ந்த அம்மன். நெல்லை மாவட்டத்தில் சேவலி என்ற ஊர் இருக்குது. அங்கே மல்லிகான்னு ஒரு பொண்ணு. அவங்க மனசு தங்கம். ஆனால் அவங்க வாழ்க்கை தான் ரொம்ப சுமையாக போயிட்டு இருந்தது. கணவருக்கு சரிவர வேலை இல்லை. ஏதோ கிடைச்ச வேலையை பார்த்தாலும் கிடைச்ச கூலி வீட்டுக்கு வராது. எப்போ பாரு சரக்கு பாட்டில் தான். நாலு காலம்னு கிடையாது. பொழுது விடிஞ்சா போதும், கடை திறந்தா போதும், குடிதான். மல்லிகாவுக்கு குழந்தை இல்லை. குடிச்சு குடிச்சு உயிரணுக்கள்லாம் செத்து போச்சுன்னு டாக்டர் சொல்லிட்டாரு. மல்லிகாவும் ஒரு துணிக்கடையில் வார சம்பளத்துக்கு வேலைக்கு போய்கிட்டு இருந்தாங்க. வாங்குகிற சம்பளமும் வாடகைக்கும் கரண்ட் பில்லு, வீட்டு மளிகை சாமான்னு இருந்த இடம் வந்த இடம் தெரியாமல் கரைஞ்சி போயிடும். போதாக்குறைக்கு குடிகார புருஷன். நினைத்த நேரம் குடிக்க காசு வேணும்னா மல்லிகாவை தான் போட்டு அடித்து உதப்பான். மல்லிகா அம்மா வீட்டிலேருந்து அப்பப்போ ஏதாவது தருவாங்க. ஆனால் தினமும் விரக்தி தான். பிடிப்பே இல்லாத வாழ்க்கை. ஒரு நாள் அவங்க வீட்டுக்கிட்ட புதுசாக குடி வந்த கவிதான்னு ஒரு பொண்ணு. அவங்க ஏரியா மக்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து தவணை சீட்டு பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அக்கா, எனக்கு கூட சீட்டு போட ஆசைதான்க்கா. ஆனால் எனக்கு தினம் தினம் போகிற பழப்பே கஷ்டமாக இருக்குது. இதில் நான் எங்கே சீட்டு போடன்னு சொல்லி வருத்தப்பட்டுக்குவா மல்லிகா. பார்க்குறேன், முடிஞ்சால் அடுத்த மாதம் போடுறேன்னு சொன்னா மல்லிகா. அந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக வேலை பார்த்து வாங்கி வந்த பணத்தை வச்சு மல்லிகாவும் அந்த அக்கா வீட்டில் தவணை சீட்டு சேர்றா. 2 வாரம் போகுது. பணம் குடிக்கிறதுக்கு இல்லைன்னு அவன் புருஷன் மல்லிகாவை போட்டு அவளை அடிக்க ஆரம்பிக்கிறான். அடித்து கொன்றதா சொல்லி அருவாளை எடுத்துட்டு ஆக்ரோஷமாக வெறித்தனமாக ஆடுறான். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்கெல்லாம் அவனை பிடிச்சி தடுத்து அவளை பத்திரமா அவள் அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஒரு வாரம் அம்மா வீட்டில் இருக்கிறா. என்ன பண்ணுறது, கழுதைக்கு வாக்கப்பட்டாலும் திரும்ப உத வாங்கி தானே ஆகணும். மறுபடியும் மல்லிகா தான் வீட்டுக்கு வரா. அந்த தவணைச்சீட்டு பிடிக்கும் அக்கா வீட்டில் ஏதோ பாட்டொலி சத்தம் கலகலன்னு கேட்குது. மல்லிகா என்னன்னு பக்கத்தில் விசாரிக்கிறா. அதுவா, கவிதா அக்கா தீவிர மேல்மருவத்தூர் அம்மன் பக்தைன்னு பக்கத்து வீட்டுக்காரவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அன்னைக்குன்னு பார்த்து மல்லிகாவோட வேலை வேகமாக முடிஞ்சிருச்சு. வேலை முடிச்சு வீட்டுக்கு வரும் வழியில் கவிதாவை பார்க்குறா. என்ன அக்கா, ஒரே பக்தி மயம் போல, ஏரியாவே உங்கள் பாட்டு சத்தத்தில் களை கட்டுது அப்படின்னு சிரித்தபடி கிண்டலாக கேட்குறா. ஆமாம் மல்லி, எனக்கு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி தான் எல்லாமே அப்படின்னு கவிதா பதில் சொல்கிறாங்க.
உங்களுக்கு என்னக்கா, வீடு வாசல் வட்டிக்கு விட்டு கஷ்டம் இல்லாமல் இருக்கீங்க. உங்கள் வீட்டுக்காரும் நல்ல வேலையில் இருக்காரு. அழகு செல்லம் போல ஒரு குழந்தை, கவலை இல்லாத மகராசி. கடவுளை நினைக்கிறதுல என்ன இருக்குன்னு மல்லிகா கவிதாவை பார்த்து கேட்குறாங்க. பரவாயில்லையே, மனசில் பட்டதை வெளிப்படையாக தான் கேட்குற. ஆனால் உன்னை பார்க்கும்போது 7 வருஷத்துக்கு முன்னாடி என் குடும்பத்தை பார்க்குற மாதிரியே இருக்குது. ஏன்னா உங்கள் புருஷன் கூட குடிப்பாரா அப்படின்னு மல்லிகா கேட்குறா. சேச்சே, அப்படியெல்லாம் இல்லை, என் கணவர் குடிக்கவே மாட்டார். ஆனால் வட்டிக்கு கடன் வாங்கி செலவு பண்ணுவார். எங்களுக்கு திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆச்சு. அதுலேருந்து அவர் கடன் வாங்க ஆரம்பித்தார். அந்த கடன் அடைக்க வழி இல்லாமல் வேறு ஒரு இடத்துல கடன் வாங்கி அந்த கடனை அடைப்பார். இப்படியே கடன் வட்டிக்கு வட்டி குட்டி தான் போட்டது. எங்களால் கடனை அடைக்க முடியல. தாலி கூட மிஞ்சலை, எல்லாத்தையும் விற்று அழிச்சாச்சு. இப்படியே 3 வருஷம் ஆச்சு. பிள்ளை இல்லை, வீட்டில் வறுமை தாண்டவம் ஆடுது. அக்கம் பக்கத்தில் தலை காட்ட முடியல. ஒரு நாள் கடன் கொடுத்தவன் ரோட்டில் நின்று அவர் சட்டையை பிடிச்சி அசிங்க அசிங்கமாக திட்டிட்டான். மன உளைச்சல் தாங்க முடியாமல் வீட்டுக்கு வந்து எலி பாய்சனை எடுத்து சாப்பிட்டுட்டாரு. ஐயோ, அப்புறம் என்ன ஆச்சுக்கா? நல்ல வேலையாக நான் கவனித்தேன். அக்கம் பக்கத்து வீட்டுக்காரவங்க உதவியோடு தான் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனேன். விஷத்தை எடுத்தாச்சு. மருந்து வாங்க போகும்போது அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தரை நான் பார்த்தேன். எங்கள் கதையை கேட்டு ரொம்ப வருத்தப்பட்டார். கடைசியாக அவர்கிட்ட இருந்த ஒரு 20,000 ரூபாவை எங்ககிட்ட கொடுத்து, இருக்கிற கடனில் வட்டியை முடிங்க, அப்புறம் வந்து என்னை பாருங்கன்னு சொன்னார். ஒரு நாள் நாங்கள் அவங்க வீட்டுக்கு போனோம். கடன் வாங்கி கடன் அடைக்கிறது புத்திசாலித்தனம் இல்லை, உழைச்சி தான் முன்னேறணும் அப்படின்னு அவருக்கு நல்லபடியாக அட்வைஸ் பண்ணார். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் எந்த கடனும் வாங்கக்கூடாது, வாங்கின கடனை உழைச்சி அடைக்கலாம், இதை பற்றி யோசிங்க, உங்களுக்கு ஏதாவது வேலை வேணும்னு எங்ககிட்ட சொல்லுங்கள், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேம்மான்னு அவர் சொன்னார். அவர் சொல்ல கேட்கும்போது தான் ரொம்ப தைரியம் வந்தது. கடன் வாங்கினா சாகக்கூடாது, அதை எதிர்த்து போராடணுங்கிற ஒரு தன்னம்பிக்கை அந்த மனுஷன்தான் தந்தார். அப்புறம் அவங்க வீட்டில் மேல்மருவத்தூர் சாமி கும்பிடுவாங்களாம். அவர் சொன்னார், மேல்மருவத்தூர் கண்டிப்பாக போயிட்டு வாங்கன்னு சொல்லி அவர் வச்சிருந்த ஒரு ஆதிபராசக்தியோட விபூதி பிரசாதம் ஒன்று என் கணவர்கிட்ட கொடுத்தாரு. அப்புறம் ஒரு சிவப்பு கயிறில் அம்மாவோட ஃபோட்டோ போட்ட டாலர் அங்கே இருந்தது. அதையும் என் கணவர்கிட்ட கொடுத்து, இதை எப்பயும் நீ உன் கையில் வச்சுக்கோ அப்படின்னு சொன்னார். சொன்னால் நம்ப மாட்டேன், அந்த அண்ணாவை பார்த்துட்டு வந்த அடுத்த நாளே எங்கள் அம்மா வீட்டிலேருந்து எனக்கு சேர வேண்டிய பங்குன்னு சொல்லி அண்ணா 2 லட்சம் கொண்டு வந்து தராங்க. இதுக்கு மேலே என்ன வார்த்தை சொல்லி அந்த தாயை பாராட்ட முடியும்? அந்த வெள்ளிக்கிழமையே நாங்கள் தாயை பார்க்க சக்தி பீடம் போயிட்டோமே. தவறாமல் மாலை போடுவோம். எனக்கு 1.5 வருஷத்துக்குள்ளேயே ஒரு குட்டி தேவதை பிறந்து விட்டா. அதை அம்மாவோட ஞாபகமாக தான் என் பிள்ளைக்கு கூட நான் சக்தின்னு பேர் வச்சுருக்கேன்.
கடன் இல்லாமல் கரைஞ்சே போயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக என் குடும்பம் தலை தூக்க ஆரம்பிச்சது. கடவுள் நேரில் காட்சி தர மாட்டாராம். நம்மக்கிட்ட இருக்க மனுஷங்க மூலமாக தான் நம்மக்கிட்ட வந்து கடவுள் காட்சி தருவார்னு பெரியவங்க சொல்லுவாங்க. எனக்கு மேல் மருவத்தூர் அம்மாவை காமிச்ச அந்த அண்ணாவை நாங்கள் இன்னைய வரைக்கும் நன்றியோட நல்ல நட்போடு பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீயும் வருத்தப்படாத மல்லி, கண்டிப்பாக நீயும் தாயை வந்து பாரு, நல்லது நடக்கும்னு கவிதா தன்னோட சொல்லி கதையை சொல்லி முடிக்கிறாங்க மல்லிகா கிட்ட. மல்லிகா கவிதாவோட கதையை கேட்டு மெய்சிலிர்த்து நிற்கிறா. அக்கா, கேட்க கேட்க மனசில் இருக்க பாரம் இறங்கிருச்சுக்கா. என்னோட வாழ்க்கையும் ஒரு நாள் மாறும்னு நம்பிக்கை வருது. நான் கிளம்புறேன், சமைக்கணும். ஒரு நாள் உங்கள் வீட்டுக்கு வரேன் உங்கள் தாயை பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறா. இரவு நேரம் உணவெல்லாம் முடிச்சுட்டு தூங்க போகிறாங்க. யாரோ கதவை தட்டுற மாதிரி ஒரு சத்தம். திறந்து பார்த்தா கவிதா அக்கா. என்ன அக்கா இப்படி இரவு நேரத்தில் வந்து இருக்கீங்கன்னு கேட்குறா மல்லிகா. இல்லடி அம்மா, அம்மாவுக்கு பண்ண பால் அபிஷேகத்தை உனக்கு தரணும்னு தோணுச்சு, அதான் நானே தேடி வந்தேன்னு கவிதா சொல்கிறாங்க. கேட்டுட்டே மச மசன்னு நிற்காத, கையை நீட்டு ஊத்துறேன்னு சொல்லிட்டு ஊத்துறாங்க. ஊத்துற பால் கை நிறைஞ்சு வழிஞ்சு வீட்டு வாசல்ல ஓடுது. என்னடி அம்மா பூர்வ ஜென்ம பாவத்தை என் பாலை வச்சு கழுவுறியான்னு சிரிக்கிறாங்க கவிதா. மறக்காம உன் புருஷனுக்கு கொடுத்துரு, அவனுக்கு கொடுக்கத்தான் நான் வந்திருக்கேன்னு சொல்கிறாங்க கவிதா அக்கா. பேசிகிட்டு இருக்கும்போதே ஐயோ அம்மா அப்படின்னு ஒரு கூச்சல். வாங்கின பால் எல்லாம் கீழே கொட்டிடுச்சு கையில். சத்தம் கட்ட திசையை நோக்கி திரும்பி பார்த்த மல்லிகாவுக்கு ஒரே அதிர்ச்சி. ஏன்னா அவ கண்டது அனைத்தும் கனவுல. பால் வாங்கினது, குடிக்காம கீழே கொட்டியது எல்லாமே கனவு. கண்ணை கசக்கிட்டு நம்ம கண்டது கனவா, இப்போ என்ன நடக்குது, என்ன சத்தம் அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறா. அவன் கணவன் அந்த பாயில் உருண்டுக்கிட்டு இருக்கான், வயிற்றை பிடிச்சி அழுதுகிட்டு ஐயோ வலி தாங்க முடியல என்றுன்னு ஒரே கத்து கூச்சல். வேக வேகமாக பக்கத்து வீட்டுக்காரங்க ஆட்டோ கூட்டிட்டு அவன் கணவரை கைத்தாங்களா பிடிச்சி ஹாஸ்பிட்டலில் போகிறாங்க. 2 நாள் டெஸ்ட்டு அது இதுன்னு ஃபுல் செக்கப். பெரிய டாக்டரை பார்த்து மல்லிகாவுக்கு ஒரே ஷாக்கு. உன் கணவர் குடிச்சு குடிச்சு உள் உறுப்பு எல்லாம் வீணாக போச்சுமா, இனி ரொம்ப கஷ்டம், இனி ஒரு சொட்டு குடித்தாலும் எங்கள் கையில் எதுவும் இல்லை, சுத்தமாகவே குடிக்கக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. முடிஞ்ச வர ட்ரீட்மெண்ட் தரோம் அப்படின்னு கடைசி நேரத்தில் கையை விரிக்கக்கூடாதுங்கிறக்காண்டி முன்னாடியே சொல்கிறார். சென்னை ஸ்டாலின் ஹாஸ்பிட்டலில் வச்சு தான் அவங்க டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு பண்ணிகிட்ருக்காங்க.
மருமகனை பார்க்க வந்த மல்லிகாவோட அம்மா, இவனை கட்டி வச்சதும் போதும், நீ அழுததும் போதும், நம்ம வீட்டுக்கு வா, வந்துரு, இனிமே இவனை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு அவங்க அம்மா அழுகையும் புலம்பலுமா ஒரே வருத்தப்படுறாங்க. மல்லிகா உடனே, நான் அவர் கூட கல்யாணமாகி ரொம்ப நாள் நல்லாதாம்மா சந்தோஷமாதாம்மா இருந்தேன். இந்த குடி மட்டும் இல்லைன்னு என் கணவர் மாதிரி தங்கம் யாருமே இல்லை. இந்த நிலைமையில அவரை விட்டு பிரிய எனக்கு மனசு வரல அப்படின்னு மல்லிகா சொல்கிறா. அவள் பேசுகிறத கேட்டவுடனே கணவனுக்கு ஒரே வருத்தம். மன்னிச்சிடு மல்லி, ஏதேதோ காரணம் சொல்லி உன்னை அடிச்சிருக்கேன், குடிச்சிட்டு வந்து கொடுமைப்படுத்தியிருக்கேன். பேசாமல் நீ உன் அம்மா கிட்ட போயிடு, அவங்க சொல்கிறதையே கேளு, நான் தான் செத்து போயிடுவேன்ல, என்னால் வலி தாங்க முடியல அப்படின்னு சொல்லி அழுகிறான். யார் என்ன சொன்னா என்ன, நான் உன்னை விட்டு போக மாட்டேயா என்று பேசிட்டு மருந்து வாங்க போயிட்டு வரேன் அப்படின்னு மல்லிகா இடத்த விட்டு கிளம்புறா. அந்த மருந்து வாங்குற இடத்துல மேல்மருவத்தூர் ஆதிபரா சக்தியோட போட்டாவை வச்சு கேலண்டர் ஒன்று அவள் பார்க்குறா. போட்டாவை பார்த்தோன்னா அவளுக்கு ஏதோ அசரீரி கேட்குது. அவள் அன்னைக்கு நைட்டு கண்ட கனவு எல்லாம் அவள் ஞாபகத்துக்கு வருது. அந்த போட்டோவை பார்த்துக்கிட்டே அவளுக்கு நைட்டு கேட்ட அசரீரி எல்லாம் அவள் காதுக்கு திரும்ப ஞாபகத்துக்கு வருது. உடனே கவிதா அக்காவுக்கு கால் பண்ணுறா. அன்னைக்கு நடந்த கனவு, அவங்க கணவருக்கு நடந்த நிகழ்ச்சி எல்லாத்தையும் அந்த கவிதா கிட்ட ஷேர் பண்ணுறா. கவிதாவும் கண்டிப்பாக உன்னை ஆத்தா பார்த்துக்குவா, நீ 1 ரூபாயை ஒரு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வை, உன் கணவர் தலைகாணி இருக்கு இல்லையா, அதுக்கு அடியில் வச்சிரு. நீங்கள் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் முதல்ல ஆதிபராசக்தி மேல்மருவத்தூர் கோயில் போயிட்டு வாங்க, அம்மாவோட தீர்த்தத்தை வாங்கி உன் கணவருக்கு கொடு, மற்றது எல்லாத்தையும் மேல்மருவத்தூர் பார்த்துக்குவா, அந்த சக்தி இருக்காப்பா அப்படின்னு அந்த அக்கா சொல்கிறாங்க. சரிக்கா, நீங்கள் சொல்கிற மாதிரியே செய்கிறேன்னு மல்லிகா வாக்கு கொடுக்குறா. 25 நாள் ஆச்சு, ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் முடியுது. எங்களால் முடிஞ்ச வரை வச்சு பார்த்துட்டோமா, இனிமேல் நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம். நாங்கள் சொல்கிற மருந்து எல்லாத்தையும் கண்டிப்பாக சாப்பிடணும், சத்துள்ள சாப்பாடு தான் சாப்பிடணும், குடிய சுத்தமாக மறந்துடணும், ஒரு சொட்டு கூட தொடக்கூடாது, அதுக்கு மேலே கடவுள் விட்ட வழி அப்படின்னு சொல்லி டாக்டர் முடித்து அவங்கள வெளியே அனுப்புகிறாங்க. அவங்க வீட்டுக்கு வந்ததும் முதல் தடவையாக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அம்மனை பார்க்க போகிறாங்க. அங்கே போனால் ஒரே கூட்டம் கூட்டமாக பெண்கள், குழந்தைகள், ஆண்கள்னு வெறும் சிவப்பு கம்பளம் விரித்த மாதிரி எல்லாரும் சிக்கு சிவேன்னு சிவப்பு ட்ரெஸ் போட்டு அம்பாளை பார்த்து கையேந்தி கும்பிட்ட வண்ணம் இருக்காங்க. அதை பார்த்ததும் மல்லிகாவுக்கும் அவளோட வீட்டுக்காருக்கும் ஒரு புதுவித தைரியம் வருது.
எதையும் யோசிக்கவே இல்லை. முடிஞ்சு வச்சிருந்த மஞ்சளில் இருக்க துணிக்காசோட சேர்த்து அப்படியே உண்டியலில் போட்டு, என்கிட்ட கொடுப்பதுக்கு கண்ணீரை தவிர ஒன்றுமே இல்லை, எனக்கு நல்லது செய்வீங்கன்னு நான் இந்த எல்லைக்கு வந்து நிற்கிறேன். இனி நீ தான் எங்கள் குலதெய்வம், எங்கள் வேண்டுதலை நீயே நிறைவேற்றி வைக்கணும் தாயே அப்படின்னு கண்ணீர் ஆறா ஓடுற மாதிரி மடியேந்தி அம்மா கிட்ட என் கணவரை காப்பாற்றி கொடுன்னு நிற்கிறா. அம்மாவோட பிரசாதம் அபிஷேகத்தை பால் வாங்கி தான் கணவனுக்கு கொடுக்குறா. அன்றிலிருந்து தினம் தினம் அம்மாவின் பெயரை உச்சரிக்க தொடங்குறாங்க ரெண்டு பேரும். நாட்கள் வாரங்கள் செல்லுது. 3 வாரம் தொடர்ந்து மருத்துவமனை செஞ்சு வராங்க. சாப்பிட்டு மருந்து சாப்பிட்டு மருந்து சாப்பிட்டு அவரோட மனநிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது. முழு நேரம் ஓய்வு மட்டும்தான், சுத்தமாக அவர் வேலைக்கே போகல. அடுத்த 4 மாதம் வந்து அவங்களோட மருந்தோட அளவை குறைச்சி விடுகிறாரு. பரவாயில்ல, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, நாங்கள் நினச்சதை விட பல மடங்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதுப்பா உங்ககிட்ட. நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நினச்சி இனிமே ஒரு ட்ராப் குடித்தா கூட அது விஷம்தான். ஸோ நீங்கள் கண்டிப்பாக குடிக்கவே கூடாது. ஒரு ட்ராப் குடித்தாலும் அது விஷம்தான். கடவுள் நினச்சா கூட உன்னை காப்பாற்ற முடியாது. பார்த்து புரிஞ்சு நடந்துக்கோப்பா, எல்லாம் உன் மனைவிக்காக, அவள் பட்ட கஷ்டத்துக்காக அப்படின்னு டாக்டர் சொல்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மல்லிகா வீட்டில் மகிழ்ச்சி மலர ஆரம்பிச்சிருது. அடியும் அழுகையும் கேட்ட அவங்களோட வீட்டில் அம்மாவை பற்றின பாட்டொலியும் சிரிப்பு சத்தமும் கேட்க ஆரம்பிக்குது. அவளது கணவனும் முற்றிலுமாக குடியை விட்டுட்டு அம்மாவோட தீவிர பக்தி ஆகிறாங்க. நாட்கள் கடக்கிறதே அதிசயம் அப்படின்னு இருந்த அவரோட உயிருக்கு இப்போது வாரங்கள், மாதங்கள், வருடங்கள் அப்படின்னு பல நாட்களை கடந்து அவர் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறாரு. அவர் தான் தான் குடும்பத்தை நல்லபடியாக வழி நடத்த செய்கிறாரு. மல்லிகாவை சந்தோஷமாக வச்சு காப்பாற்றிட்டுருக்காரு. எல்லாமே அன்னையோட அனுகிரகம்தான். ஓராயிரம் கண் அவளுக்கு இருக்குது. கை நீட்டி கேட்டு பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ஓம் சக்தி பராசக்தி.